சாலைகளில் பயணிக்கும்போது நம் அருகில் வரும் ஒவ்வொரு வண்டியும் பாதசாரிகளும் நம்மை அச்சுறுத்துவதாக உணர்கிறீர்களா? பக்கத்துல வர்ற ஆட்டோ ஏன் இவ்வளவு பயத்தை கொடுக்குது? பிரதான சாலையில் ஓட்டும்போது இடதுபுறம் எவ்வளவு இடைவெளி இருக்கு? வலதுபுறம் எப்போ திரும்பலாம்? இந்த கேள்விகள் உங்களை ஒரு பதற்றத்துக்குள்ளேயே வைத்திருக்கிறதா? கார் ஓட்ட பழகும் ஆரம்பத்துல மட்டுமல்ல, அனுபவம் வாய்ந்த பலருக்கும் இருக்கும் நீங்க பேசாத பயம் இது. நான் கோட்டை தாண்டி போய் மோதுவேனோ என்கிற அந்த ஒரு சின்ன சந்தேகம்தான் நம்ம மைண்ட குழப்பி நிம்மதியா ஓட்ட விடாம பண்ணுது. இந்த ஒரு பயம்தான் உங்க லைஃபில் டிரைவிங்கை நரகமாக்குது. நீங்கள் ஓட்டுநர் இருக்கையிலிருந்து உங்கள் காரின் இடது மற்றும் வலது விளிம்புகளை பார்க்க தெரியாததுதான் இதற்கு காரணம். அது ஒரு மாயாஜால கோடு. அடுத்த 3 நிமிடங்களில் உங்களுடைய காரின் விதியை நிர்ணயிக்கும் ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்கப் போகிறீர்கள். கார் ஓட்டுநர் இருக்கையில் உட்கார்ந்து கொண்டு உங்கள் கண்ணுக்கு தெரியாத அந்த எல்லையை எப்படி துல்லியமாக கணிப்பது? இனிமேல் எந்த பதற்றமும் இல்லாமல் கூலான மைண்டோட ஓட்டலாம். இன்னைக்கு நான் சொல்ல போற விஷயம் ரொம்ப சிம்பிள். ஆனா இதை நீங்க உங்க மைண்ட்ல ஒரு சிப் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டா நீங்க எவ்வளவு நாள் வண்டி ஓட்டுனாலும் உங்களுக்கு சிக்கலே வராது. டிரைவர் சீட்ல இருந்து நம்ம பார்வை எப்படி இடதுபுறம் வலதுபுறம் போகுதுன்னு பாருங்க. இந்த மாய ஜட்ஜ்மெண்ட் எப்படி நடக்குது? நம்ம கார்ல இருக்கிற முன் கண்ணாடியின் கீழ் உள்ள பானட்டை எடுத்துக்கோங்க. அதை சமமா சரியாக ரெண்டா பிரிக்க போறோம். ரெண்டு பகுதியும் ஒரே அளவுல இருக்கணும். அந்த ரெண்டு பகுதியை பிரிக்கிற நடுப்புள்ளி எது? வரைபடத்தை பாருங்க. இந்த நடுப்புள்ளியிலிருந்து ரெண்டு பக்கமும் தூரம் ஒரே மாதிரி இருக்கும். உங்கள் காரின் விதியை நிர்ணயிக்கும் புள்ளி இதுதான். இந்த நடுப்புள்ளி ஏன் முக்கியம்? இதுதான் உங்களின் இறுதி எல்லை. இதை மறக்காதீங்க. சரி, இப்ப நீங்க டிரைவர் சீட்ல உட்கார்ந்திருக்கீங்கன்னு கற்பனை பண்ணுங்க. நீங்க வகுத்த அந்த நடுப்புள்ளியை பாருங்க. இப்போ அந்த நடுப்புள்ளியில யாராவது இல்ல வேற ஏதாவது கார் இல்ல ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் உள்ளுக்குள்ள இருந்தா என்ன பண்ணுவீங்க? யோசிக்கவே கூடாது. உங்க கார் போகவே கூடாது. நீங்க முன்னாடி போனா நிச்சயம் அவங்க மேல மோதிடும். இதுதான் உங்க மனசுல ஃபிக்ஸ் ஆக வேண்டிய முதல் விதி. நீங்க காரை விட்டு வெளியே வந்து பார்த்தா அந்த ஆள் உங்க நடுப்புள்ளிக்கு வெளியில நின்னாதான் நீங்க முன்னாடி போக முடியும். கோட்டுக்கு சமமா நின்னா கூட நீங்க போகக்கூடாது. அப்ப அந்த கோட்டை தாண்டி வண்டி போகணும். நான் இப்போ காரை மெதுவா இடது பக்கம் எடுத்து நிறுத்துறேன். நான் வெளியே வந்து பாக்குறேன். அட ஆச்சரியம், என் காரோட இடது பக்க வீல் அந்த வெள்ளைக்கோட்டுக்கு மேலேயே இருக்கு. நான் பண்ண ஜட்ஜ்மெண்ட் என்ன தெரியுமா? என் கார்ல உள்ள இடது பில்லரை அந்த வெள்ளைக்கோட்டுக்கு மேலேயே வச்சேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணணும்னா இந்த விஷயத்தை பிடிச்சுக்கோங்க. இங்க பாருங்க, கண்ணாடியை ரெண்டா பிரிச்சோம் இல்லையா? அங்க டேஷ்போர்ட்ல நடுப்புள்ளியில ஒரு ரெட் டேப்ப போடுங்க. இது பழகிறதுக்கு மட்டும்தான். இந்த காணொளியை விரிவாக பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.